ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி வந்து கவுனி அரிசி கூழ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கவுனி அரிசியை வந்து ஓவர் நைட் நல்லா சோக் பண்ணிவிட்டு, அடுத்த நாள் அந்த தண்ணியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி ட்ரைன் அவுட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு குக் பண்ணியிருக்கேன். லைட்டாக கோர்ஸாக பிளெண்ட் பண்ணி குக் பண்ணியிருக்கேன். நம்ம ஒரு கப் எடுத்தோம்னா 2 கப் தண்ணி ஊற்றணும். விசில் வந்து சிம்மில் வச்சு 5 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ஆறட்டும். மீன்வைல் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த சைஸுக்கு, கொஞ்சமாக இஞ்சி சாப் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் பிளெண்ட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து தயிர் ஆட் பண்ணி சால்ட் தேவையான அளவு போட்டு பிளெண்ட் பண்ணிக்கலாம். குக் பண்ண ரைஸோட அந்த பிளெண்டட் மிக்ஸ்சர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தயிர் நிறையா சேர்க்க சேர்க்க தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது இன்னும் நல்லா ஹெல்த்தியர் வெர்ஷனாகவும் இருக்கும்.